வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்ரா சிறப்பாகவே முடிஞ்சிருச்சு. மணி இந்த பேங்க் குவாலிஃபைலாக இருந்தது. சரி, இந்த வாரம் மண்டே நைட்ரால என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் ஃபுல் ரிவ்யூவாக நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா seth ஃப்ரீக்கிங் Rollins தான் வந்தார். ஆக்சுவலி இதை வந்து பேசி தமிழ் எபிசோட்லேயே பார்த்துட்டோம். raw review அப்படிங்கிறதுனால சின்னதாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். Seth Rollins, Bron Breakker, Bronson Reed. இதில் பிரான்சன் ரீட் வந்து ஃபியூச்சர் ஆஃப் the WWE, ஃபியூச்சரில் WWE main event விளையாட போகிறான் அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமன் வந்து பிரான் பிரேக்கரை பார்த்து புகழ்ந்து பேசுகிறாரு. அண்ட் அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீட் இருக்கிறாரு. அவரை பற்றி பேசலாம் பார்க்கும்போது சிஎம் பாங்னு ஃபேன்ஸ் கத்த, சிஎம் பாங்க வந்து இங்கே வரல, உங்களை பார்க்க வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பிரான்சன் ரீடை பற்றி சொல்கிறாரு. சிஎம் பாங்கை தன்னுடைய சுனாமி மலையினாலே நனைய வச்சவர் தான் பிரான்சன் ரீட். இவருக்கு ஃபியூச்சரில் WWE வந்து எந்த விதமான ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணல. ஆனால் இதுக்கப்புறம் நாங்கள் இவரை லேண்ட் பண்ணி பெரிய லெவலில் கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமன் பேசுகிறாரு. அது தொடர்ந்து செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸை பற்றி பேசுகிறாரு. செத் ராலன்ஸை பற்றி பேசும்போது எப்போவுமே Roman Reigns ஐ தான் எக்னாலஜ் பண்ணுவார். Your tribal chief, தெய்வமே, சாமி, குலசாமி எல்லாம் சொல்லுவார். பட் ஆனால் இந்த தடவை பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகி seth Rollins பக்கம் வந்து seth Rollins நான் உங்களை எக்னாலஜ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இது உண்மையிலேயே பல பேருக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணாத விஷயம். இது மட்டும் இல்லாமல் seth ஃப்ரீக்கிங் Rollins என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கப்புறமா ராவுடைய டாமினேஷன் நான் தான், அண்ட் ஆல்ரெடி our domination தான். இன்றைக்கி வந்து மணி இந்த பேங்குக்கான குவாலிஃபை மேட்ச்சில் seth ஃப்ரீக்கிங் Rollins இருக்கிறாராம். அதில் மணி இந்த பேங்கில் குவாலிஃபை ஆகிறதுக்கான மேட்ச்சில் seth Rollins வந்து இன்றைக்கி ஃபின் பேலர் மற்றும் சாமி சைனை எதிர்கொள்ள போகிறாரு. அந்த ரெண்டு பேரையும் எலிமினேட் பண்ணி நான் வந்து இன்றைக்கி குவாலிஃபை ஆவேன், மிஸ்டர் மணி இந்த பேங்கை வின் பண்ணி மீண்டும் அந்த ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவேன், ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் நான் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்குன்னு சொல்கிறாரு. அவர் முழுக்க முழுக்க அன்டிஸ்பியூட்டடில் டைட்டில் மட்டும்தான் வேணும்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ seth Rollins பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரா மாறிட்டார், அதாவது வேட்டையாடுறதுக்கு ரெடி ஆகிட்டார். மணி இந்த பேங்கை வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா ஹெவி வெயிட் சாம்பியன் ஆயிடுவேன்னு சொல்லியிருக்காரு. அது நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, இதை தொடர்ந்து இன்றைக்கான மண்டே நைட்டால் triple threat for the WWE world tag team championship match நடக்க போகுது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ரூசேவுக்கும் அகிரா தொசாவாக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்க போகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்க போகிற ரால நடக்குது அப்படிங்கிறத WWE advertise பண்ணி காட்டியிருக்கிறாங்க. சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா WWE வந்து மணி இந்த பேங்குக்கான first triple threat qualify match Penta versus Chad Gable versus Dragon Lee, இவங்க மூணு பேருக்கு இடையில தான் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிபிள் த்ரெட் குவாலிஃபை மேட்ச். இதில் பெண்டா மட்டும் ஒரு தனித்துவம் அண்ட் டிராகன் லீ கடைசியாக ஜாட் கேபிள் வந்து அவருடைய எல் கிராண்ட் அமெரிக்கான கேரக்டரில் வந்து triple threat for the mask மேட்சாக நல்லா இருந்திருக்கும். அண்ட் மறந்துடாதீங்க, ஜாட் கேபிள் வந்து எல் ஹீச்சியோ டெல் வியாங்கோ அவருக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா, அதாவது வியாங்கோவுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கொலாய்ஸில் செப்டம்பர் 7 ஜூன் 7ஆம் தேதி மோத போகிறாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து வெல்கோ இருக்கிறதுனால அவர் இன்றைக்கி ரால வந்து ஜாட் கேபிளோட மேட்ச் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. வெயிட் பண்ணி உட்காந்துட்டு இருக்காரு தர. அண்ட் இந்த ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் உண்மையிலேயே எப்படி இருந்ததுன்னா வாரே வாரே வா மேட்ச் உண்மையிலேயே பக்கா பக்கா மாஸ். டிராகன்லேயும் சரி பென்டாவும் மோதிக்கிட்ட விஷயங்கள் வேறு லெவலில் இருந்தது. அண்ட் ஃபைனலி இந்த மேட்ச்சில் டிராகன் லீ வந்து ஜாட் கேபிளோடைய மூக்கை உடச்சிட்டாரு. அதில் ரத்தம் கோல கோலன்னு பொக்களிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பென்டா வந்து வின் பண்ணிட்டாரு. காய்ஸ், இப்போ பென்டா வந்து அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்கில் குவாலிஃபை ஆனால வேர்ல்டு குலாய்ஸுக்கு அவரால் வர முடியாது. வேர்ல்டு குலாய்ஸை பொறுத்த வரைக்கும் மாஸ்க் ரெஸ்லர்ஸ் தான் நிறைய பேர் சண்டை போடுவாங்க. ஸோ அண்ட் லூச்சா ரிபரேட் ரெஸ்லர்ஸ் தான் சண்டை போடுவாங்க. இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா இவர் இல்லை அப்படிங்கிறதுனால ட்ரிபிள் ஏக்கு பென்டா போக முடியாது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்குது. Penta qualify for the money in the bank. Money in the பேங்க்கும் சரி வேர்ல்டு குலாஸும் சரி ஒரே நாளில் நடக்குது. பட் ஆனால் டைம் மட்டும் தான் டிஃப்ரென்ஸு. பேக் சைடில் டாமினிக்கும் காலிட்டும் நம்ம சின்ன பிள்ளை மாதிரி அழகாக ரிமோட் கண்ட்ரோலில் விளையாடு ரெஸ்லிங் பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்லிங்கை பார்த்து விளையாடிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்த ரக்ஸன் ஃபேரஸ் பார்த்தீங்கன்னா என்னப்பா சட்டெல்லாம் வந்து ஒரு அழுக்காக இருக்குது, இந்த அவனுக்கு நான் நக்கெட்ஸ் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நக்கெட்ஸ் கொடுத்து கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா லிவ் மோர்கன் ரிட்டன் ஆகிட்டாங்க. என்ன நான் அவங்களை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்க ஷாக் ஆகிட்டாரு நம்ம டாமினிக்கு. டாமினிக் என்ன சொல்கிறாரு, நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கோம், சாதாரணமாக தான் நிற்கும், நீ நினைக்கிற மாதிரி தப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் எல்லாத்தையுமே ரெக்கல் சொன்னான், அதனால தான் இன்றைக்கி நான் வந்து சடன்லி வந்திருக்கிறேன், நான் பாருங்கள் நான் வந்து மீண்டும் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், நீ போ இடத்த விட்டு காலி பண்ணு. இன்றைக்கி வந்து நான் வந்து ஆடம் பியர்ஸ்ட்டை கேட்டுட்டேன், மணி இந்த பேங்க்கான குவாலிஃபையில் எனக்கு ஒரு மேட்ச் வேணும்னு அவர் அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஸோ மணி இந்த பேங்க் குவாலிஃபை மேட்சுக்காக நெக்ஸ்ட் வீக் வந்து நான் போகிறேன் டாமு, ஸோ நீ என் பக்கம் மட்டும் இரு, பொம்பளைங்க பக்கம் போயிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. ஸோ டாமினிக்குக்கும் லீவ் மோகனுக்கும் அடுத்த பிரிவினை ஏற்பட போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ரக்ஸன் ஃபெரக்ஸ் எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ஃபின் தாங்க. அவருக்கு சிரிப்பாக பாருங்களேன், ஃபின்னுக்கு சிரிப்பாக பாருங்க ஐயா. போனதுக்கப்புறம் சொல்கிறாரு பார்த்து இருப்பா டாமு அப்படின்னு. ஐயோ செவ்வாழ சும்மா இருந்த குடும்பத்தில் வம்ப வம்ப அடிக்கடி ஏற்றி விடுற, வித்துட்டு பார்த்துரு பத்திரமா இருன்னு வேற சொல்கிறாரு. பாவங்க, என்ன பண்ணுற, ஒன்றும் பண்ண முடியாது. சரி, இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பேக் ஸ்டேஜில் இன்றைக்கி அக்கிரா தோசா வந்து ரூசேவுக்கு அகேன்ஸ்டாக மோத போகிறாரு. ஸோ ரூசேவை எதிர்கொள்கிற பார்த்து எடுத்து சண்டை போடுற பயப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு நெட்டாலியாவும் சரி மேக்ஸ் திருப்பியும் சரி தலைவி கொடுத்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரி பார்ப்போம் இன்றைக்கி என்ன நடக்குது. அண்ட் ரூசேவ் வந்துட்டார், அதுக்கப்புறமா அக்கிரா தோசாவும் வந்துட்டார். அக்கிரா தோசாவாக முடிஞ்ச அளவுக்கு ரூசேவை வீழ்த்தலான்னு ட்ரை பண்ணாலும் அக்கிரா தோசாவை ஏதோ பார்த்தீங்கன்னா வாழைப்பழ சிப்ஸை வந்து சீவோம்ல சரக்கு சரக்குன்னு அந்த மாதிரி சரக்கு சரக்குன்னு சத்தம் தான் கேட்குது. பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அடித்து பல்லெல்லாம் உடச்சி துவம்சம் பண்ணிட்டார் ரூசேவ். அண்ட் ரூசேவ் அக்கிரா தோசாவை பயங்கரமாக பனிஷ் பண்ணிட்டாரு. அக்கிரா தோசாவை பாருங்கள் எப்படி இருக்கிறாரு, எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. அண்ட் காய்ஸ், அக்கிரா தோசாவை அடி வாங்கிட்டு இருக்கும்போதே ஆக்சுவலி இந்த மேட்சில் ரூசேவ் வின் பண்ணிட்டாரு டேப்லெட் முறையில். அப்போது அக்கிரா தோசாவை காப்பாற்றுறதுக்காக ஷேமஸ் வந்துட்டார்.
ஷேமஸ் நம்ம சொன்னோம் அடுத்து ரூசை கூட ஸ்டோரி போகிறாருன்னு ஸ்ட்ரைட்டாக வந்து ரூசை கிட்ட நிற்கிறாரு. ரூசையும் பார்த்தீங்கன்னா ஷேமஸ் வந்தோன்னா பார்த்துட்டு பயந்து கீழே இறங்கி போயிட்டாரு. சரி இப்போ வேண்டாம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். ஏன்னா ஷேமஸும் ரூசையும் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் நிற்கும் போது என்ன செய்ய முடியும் ரூசேவனால. சரி இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போயிட்டாரு. எனக்கு என்னமோ இந்த ஸ்டோரிலாம் பார்க்கும்போது 2003க்கே போன மாதிரி இருக்குது. ஷேமஸ் கிட்ட யுனைடெட் சாம்பியன் இருக்கும்போதும் ரூசேவ் அப்போ பார்த்தீங்கன்னா பல்கேரியன் ப்ரூஃபாக வந்து இவர் கூட மோதினதும் அந்த காலம்தான் ஞாபகம் போகுது. அதெல்லாம் ஒரு கோல்டன் மெமரிஸ் இல்லை. சரி, இதை வந்து பேக் ஸ்டேஜில் சாமி ஜெயின் வந்து இன்றைக்கி மணி இன் த பேங்கான குவாலிஃபை மேட்ச்சில் இருக்கார். அதுவும் seth Rollins கையும் ஃபின்பாலையும் ஏற்று போகிறாரு. இதில் வந்து நீ மணி இன் த பேங்கை கண்டிப்பாக வின் பண்ணணும். நான் தான் ஹெவி வெயிட் சாம்பியனை வச்சிருக்கேன்னு இல்லை, நீ கண்டிப்பாக மணி இன் த பேங்கை வின் பண்ணி ஏன்ட்டையோ அல்லது ஜான் கிட்டேயோ நீ யாருக்கிட்ட வேணாலும் கேஷிங் பண்ணு, அப்ரோச் நீ ஒரு நல்ல சாம்பியன் ஆகுவ அப்படின்னு சொல்லிட்டு சாமி ஜெயினை என்கரேஜ் பண்ணி விட்றாரு ஜே ஓசோ. ஸோ சாமி ஜெயினும் பார்த்தீங்கன்னா ஓகே நான் இன்றைக்கி கண்டிப்பாக வந்து மணி இன் த பேங்கை வின் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இன்றைக்கி மணி இன் த பேங்க்கான குவாலிஃபை மேட்ச்சில் சாமி ஜெயின், ஃபின் பேலர் மற்றும் Seth Rollins main event of the Monday Night ரால மோத போகிறாங்க. அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை தொடர்ந்து அடுத்து நியூ டேயோடைய நேரம் triple threat for the W tag team championship சொன்னோம்ல, what Riders great brothers அந்த மேட்ச் பற்றி என்ன நடக்குது. மேட்சை பொறுத்த வரைக்கும் இது ட்ரிபிள் த்ரெட் அப்படிங்கிறதுனால மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் கிரீட் பிரதர்ஸ் தான் பலியாடு போல இருக்குது. கிரீட் பிரதர்ஸ்ட்டை பின்ஃபால் பண்ணி ரோலப் முறையில் பின்ஃபால் பண்ணி நியூ டே வந்து அகெயின் வின் பண்ணி அவங்களுடைய டபிள்யூடைய டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிட்டாங்க. ரா சைடு பார்த்தீங்கன்னா மேட்சை நல்லா தான் கொண்டு போனாங்க. ஆனால் ஸ்டோரி லைனில் தான் கொஞ்சம் சொதப்புறாங்க. ஸ்மாக் டவுன் சைடு பார்த்தோன்னா டாக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான ஸ்டோரியெல்லாம் உண்மையிலேயே அனல் பறக்குது. ரா சைடு தான் போரிங் அடிக்குது. நியூ டே கிட்ட சாம்பியன்ஷிப் போனதுக்கப்புறமாச்சும் நல்லா போகணும்னு எதிர்பார்த்தோம். நியூ டேயும் அப்படி தான் கொண்டு போகிறானுங்க. ஒருவேளை ரால இருக்கிற அந்த சாம்பியன்ஷிப்புக்கு ஏதாவது டிசைனிங் குறையா இல்லாட்டா சாபம் விட்டுட்டாங்களான்னு தெரில. ஒரு காலத்தில் ஜட்ஜ்மெண்ட் டே ஊசோஸ் எல்லாம் எப்படி வச்ச டைட்டில் ஆர்கே ப்ரோன்னு. சரி, அதுக்கப்புறமா பேக் சைடில் பார்த்தீங்கன்னா லிவ் மார்கன் வந்து கரெக்டாக கேரி ஜைனும் அவங்களுடைய ஃபார்மர் டீம் பார்ட்னர் இயோஸ்காயும் பேசிகிட்டு இருக்கும்போது நெக்ஸ்ட் வீக் வந்து மணி இந்த பேங்க் குவாலிஃபை மேட்ச்சில் நான் இருக்கேன், நீ தோற்று போயிட்ட, சரி இன்றைக்கி வேணால் நீயும் நானும் ஒரு மேட்ச் போட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேரி சைன்ட்ட கேட்க கேரி சைனும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி கேரி சைனுக்கும் லேயோ மோகனுக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குது. இது அஃபிஷியல் ஆகிட்டு. அது மட்டும் இல்லாமல் நான் மணி இந்த பேங்க் குவாலிஃபையர் நெக்ஸ்ட் வீக் இருக்கிறேன், அதில் வின் பண்ணி மணி இந்த பேங்க் வின் பண்ணி உன் கிட்ட இருக்கிற ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் தான் கேஷிங் பண்ணுவேன்னு சொல்லிக்கிறாங்க. காய்ஸ், லிவ் மோர்கன் இதுக்கு முன்னாடி மணி இந்த பேங்கை வின் பண்ணி அன்னைக்கே கேஷிங் பண்ணி ஸ்மாக் டவுன் உமன் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுவாங்க. அதை நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ அதே மாதிரி மீண்டும் நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி கேரி சேனுக்கும் லிவ் மார்கனுக்கும் மேட்ச் இருக்குது, அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜே ஊசோடைய time, Jey Uso Cody Rhodes versus John Cena Logan பாலுக்கு இடையிலான ஒரு டாக் டீம் மேட்சை டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகிற மணி இந்த பேங்கில் கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கான அஃபிஷியல் ஒரு போஸ்டர் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
சரி, இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ வராரு. வழக்கம் போல் ரசிகர்கள் மத்தியிலிருந்தே ஜே ஊசோ வந்து ஃபேன்ஸ் மத்தியில் பேச வருங்கிறாரு. அவர் வந்து இப்போ எப்படி சக்ஸஸ்ஃபுல்லி தன்னுடைய WWE heavyweight சாம்பியன்ஷிப்பை சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் லோகன் பாலை எதிர்த்து நான் தக்க வச்சுக்கிட்டேனோ அதே மாதிரி இதுக்கப்புறமும் தக்க வச்சுக்குவேன். அண்ட் குந்தர் கூட மணி இந்த பேங்குக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா மோத போகிறாரு, அதுலேயும் டைட்டில் ரீட்டைன் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். ரிங் ஜெனரல் குந்தர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வராரு. குந்தருக்கும் ஜே ஊசோக்கும் ஒரு ஸ்டோரி மீண்டும் மீண்டும் கிரியேட் பண்ணுறாங்க. கேட்கறதுக்கு தான் நமக்கு போர் அடிக்குது. குந்தர் வந்து ஜே ஊசோ என்ன சொல்றாருன்னா, நீ அன்னைக்கு வந்து என்னை பீட் பண்ண, ஆனால் இந்த தடவை உன்னால் பீட் பண்ண முடியாது. நீ வந்து ஒரு நல்ல சாம்பியனாக இப்போ சாம்பியன்ஷிப்பை சக்ஸஸ்ஃபுல்லி ரீடைன் பண்ணி வச்சிருக்கிற, ஆனால் மவுண்டன் உயரத்தில் நான் வச்சுருந்தேன் அந்த சாம்பியன்ஷிப்பை, ஸோ மீண்டும் நான் அந்த சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லார். ஜே ஊசோவும் இதுக்கு பதிலடி கொடுக்காரு. என்னன்னா, நான் எப்படி ரசல்மேனியாவில் உன்னை டேப் அவுட் பண்ண வச்சு தோக்கடிச்சனோ அதே மாதிரி அசிங்கப்பட்டு உன்னை டேப் அவுட் பண்ண வச்சு தோப்படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. குந்தர் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காரு. ஏன்னா டேப் அவுட் அப்படிங்கிறது குந்தரே டேப் அவுட் பண்ணதெல்லாம் அதிசயம். ஸோ அதை மீண்டும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குந்தரும் பார்த்தீங்கன்னா I'm waiting சொல்லியிருக்காரு. மணி இந்த பேங்க் முடிஞ்சு அடுத்த நாளை தான் இவங்களுக்குள்ள ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருக்குது. அதுக்கு இன்னும் 2 வாரம் இருக்குது. அதுக்கப்புறமா லிவ் மோர்கன் ரேக்கல் ராட்ரிகஸோட நேரம். லிவ் மோர்கன் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக கேரி சைனுக்கு அகேன்ஸ்டாக ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாட போகிறாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் கொண்டு போகிறாங்க. இதில் ரேக்கல் ராட்ரிகஸ் பார்த்தீங்கன்னா லிவ் மோர்கனுக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கிறாங்க. ஆனால் இந்த மேட்ச்சில் இடையிலேயே ரக்ஸன் ஃபெரக்ஸ் இருக்கிறாங்களா, அவங்க வந்து லிவ் மோர்கனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ராட்ரிகஸ் கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட கேரிசைன் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா லிவ் மோர்கனை பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சோடைய வெற்றியாளர் கேரி சைன் தான் இன்றைக்கி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி ரக்ஸனுக்கும் ராட்ரிகஸுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா பயங்கரமான வாக்குவாதம் வேறு ஏற்பட்டுட்டு இருக்குது. இதை தொடர்ந்து பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சண்டை பெருசாகுது. டாமினிக் மிஸ்டீரியோட்ட போயிட்டு சண்டையை ஒத்தி விளக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இதில் ரொம்ப பயனடைகிறது நம்ம ஃபின் பாலர் தான் நினைக்கிறேன். ஏன்னா சண்டை வரும்போது அவருடைய முகத்தை பாருங்களேன், ஆனந்த சிரிப்பையா, நீங்கள் சண்டை போட்டு சாவுங்க, நான் சிரிப்பு மலையில் சந்தோஷப்படுகிறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க சண்டை போடுறத ரசிச்சுட்டு இருக்காரு. ஸோ ஃபின் பாலர் பார்த்தீங்கன்னா சைக்கோத்தனத்தின் உச்சத்துக்கு போயிட்டார் போல இருக்குது. டாமினிக்கு லிவ் மோர்கனை வச்சு தானே சண்டை போட்டுட்டு இருந்தேன், அந்த லீவு கிட்டேருந்து உன்னை பிரிக்கிறதுக்காக ஒரு பொம்பளையே ஏவி விட்டேன் பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாங்க வேற லெவலில். சரி, அதை தொடர்ந்து மணி இந்த பேங்கில் அஃபிஷியல் ஒரு மேட்ச் கன்ஃபார்ம் ஆயிருக்குது. Women's intercontinental championship Lyra Valkyria versus Becky Lynch. Already பேக்லாஷில் நடந்தது. இதோட ரீ மேட்சை தான் வந்து இப்போ மணி இந்த பேங்கில் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. இப்போ லைரா வல்கேரியா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சக்ஸஸ்ஃபுல்லி உமன் டிவிஷனில் என்னோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை அகைன் அகைன் ரீட்டைன் பண்ணி நல்லாவே வச்சிருக்கிறேன். இப்போ நடக்க போகிற மணி இந்த பேங்கில் பெக்கி லிஞ்ச் கூட மோத போகிறேன், அதுலேயும் நான் சக்ஸஸ்ஃபுல்லி என் டைட்டில் ரீட்டைன் தான் பண்ண போகிறேன். எனக்கு தோல்விகளே கிடையாது, நான் மவுண்டன் உயரத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது பெக்கி லிஞ்ச் வராங்க. பெக்கி லிஞ்ச் நிறைய பேசுகிறாங்க. நான் சிம்பிளி சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி உன்கிட்ட உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக நான் வந்து மோதி இருக்கிறேன், அதில் நான் தோற்று போயிட்டேன். இப்போது அகைன் உன் கூட மோதுறோம்ல, இந்த மேட்ச் தான் ஃபைனல். இந்த மேட்ச்சில் நான் ஒரு வேளை உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் தோற்று போயிட்டேன்னா எக்காரணத்தை கொண்டு உன் கூட மோதுறதுக்கு நான் வரமாட்டேன்.
நான் கண்டிப்பாக உன் கூட மோத மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி லைரா வெல்கரேவை பார்த்து பெக்கிலிச் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு நடக்க போகிற கடைசி மேட்ச் இது. இதில் ஒரு வேளை லைரா வெல்கேரியா தோற்று போயிட்டாங்கனாலும் பெக்கிலிச் தோற்று போயிட்டாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி சண்டை போட மாட்டாங்க. இதுதான் ஸ்டிபுலேஷனாக இருக்குது. அடுத்தது மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். சாமி ஜெயின் வந்து டபிள்யூடபிள்யூடைய மணி இந்த பேங்க் குவாலிஃபைல இன்றைக்கி seth Rollins ஃபின் பாலர் எடுத்து மோத போகிறாரு. அப்போ கேரிங் கிராஸ் சொல்கிறாரு, இந்த மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காரு, நீ கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் வந்து சில விஷயங்களை மாற்றி தான் ஆகணும், அப்போ தான் உன்னால் வெற்றி பெற முடியும்னு. நீ என்ன மைண்ட் கேமிங் விளையாடிட்டு இருக்கியா, மைண்ட் கேமிங் விளையாடி என்னை தோக்கடிக்க பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. போகும்போது கேரிங் கிராஸ் ஒன்று சொல்கிறாரு, நீ என் மைண்ட் கேமுக்கு அக்செப்ட் பண்ணலைன்னா உன்னால் கண்டிப்பாக வின் பண்ண முடியாது, நீ என் பக்கம் வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் மறந்துடாதீங்க காய்ஸ், டபிள்யூ வந்து வேர்ல்டு குலாய்ஸில் எல் கேன் ஹிஜோ டாக்டர் வாங்கர் ஒரு ஸ்பைக்கோ கிளவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பேர் உண்டு. அவங்கள எதிர்த்து LDF team பார்த்தீங்கன்னா மோத போகுது. இது அஃபிஷியல் ஆகிருக்குது இந்த வாரம் ஸ்மாக்டவுன்லேயே, அதை மீண்டும் போட்டு காட்டுறாங்க. அண்ட் இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் மற்றும் ஜே ஊசோ வெர்சஸ் ஜான்சன் லோகன் பாலுக்கு இடையிலான ஒரு மணி இன் the bank ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்க போகுது. இதை மணி இன் த பேங்கில் அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. 2 வேர்ல்டு ஹெவி சாம்பியனுக்கு மணி இன் the bank பெரிய மேட்ச் இல்லை அப்படிங்கிறது சுகமான விஷயந்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து லைரா வெல்கராக்கும் பெக்கிலிச்சுக்கும் உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அண்ட் உமன்ஸுக்கான மணி இன் the bank qualify மேட்சை பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு 4 பேர் செலக்ட் ஆகிட்டாங்க. இன்னும் 2 பேர் அது நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட்டால் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த வாரம் நடக்க போகிறனால தான் அதுக்கான குவாலிஃபை மேட்ச் நடக்க போதான். சரி, இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ரா சைடு பார்க்கும்போது 4 பேர் வந்து மணி இன் the bank குவாலிஃபைல செலக்ட் ஆகிட்டாங்க. மெயின் ஈவெண்ட்டில் seth Rollins வின் பண்ணிட்டாரு. ஸோ அதை சேர்த்து மொத்தம் 4 பேர் குவாலிஃபை இருக்காங்க. மிச்சம் 2 பேர் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வீக் ரால ஒன்றும் ஸ்மாக்டவுனில் ஒன்றும் நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். Triple threat for the Money in the Bank qualify match. Sami Zayn எப்படியாவது இந்த மேட்ச்சில் வின் பண்ணி நம்மளும் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிற முயற்சியில் ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுபட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு சண்டை போடுறாரு. பட் இருந்தாலும் கிட்டத்தட்ட ஃபினிஷெல்லாம் போட்டு 1 2 3 அப்படின்னு வின் பண்ணுற அளவுக்கு வந்த சாமி ஜெயினை காலை பிடிச்சி இழுத்து கீழே தள்ளி விட்டு அடிச்சுட்டாருங்க பிரான் பிரேக்கர். பிரான் பிரேக்கர் பிரான்சன் இவங்க 2 பேர் இருக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் சாமி ஜெயினால் வின் பண்ண முடியாத போல இருக்குது. அண்ட் இதை காப்பாற்றுறதுக்காக, சாமி ஜெயினை காப்பாற்றுறதுக்காக ஜே ஊசோ வராரு. ஆனால் ஜே ஊசோ காப்பாற்றுறதுக்கு 2 பேர் வேணும் போல இருக்குது. ஏன்னா ஜே ஊசோக்கே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்பீரை போட்டு கெத்து காட்டுறாரு பிரான் பிரேக்கரு. பிரான் பிரேக்கரை எதிர்க்குள்ளே யாருமே இல்லை. ஹெவி வெயிட் சாம்பியன் யாரும் எனக்கு தெரிலங்க. இந்த ஜே ஊசோ ஹெவி வெயிட் சாம்பியன் தான், ஆனால் அடி அடியாக வாங்குறாரு. ஹெவி வெயிட் சாம்பியன் சொல்லவே முடிய மாட்டேங்குது. கோடி ரோட்ஸ், ஜான்சனா, இதுக்கப்புறம் drew McIntyre எப்படி வச்சிருந்த சாம்பியன்ஷிப்பு. இவங்க அந்த சைடு அப்படி நல்லா இருக்குது, இந்த சைடு இப்படி மொக்கையாக இருக்குது. சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. பிரான் பிரேக்கர் தான் டாமினேட் ஆகாது. பேசாமல் அவர்கிட்டயே சாம்பியன்ஷிப் கொடுக்கலாம் போல இருக்குது. அண்ட் இப்போ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட டாமினிக் மிஸ்ட்ரி ஒரு ஸ்டீல் சேர் எடுத்து ஃபின் பேலர்கிட்ட கொடுத்து அட்டாக் பண்ணி நீ வின் பண்ணுன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த ஸ்டீல் ஸ்டேஜ்லேயே ஸ்ட்ரோம் ஸ்டாம் போட்டு வின் பண்ணிட்டாரு seth Rollins. ஃபைனலி நம்ம seth Rollins பார்த்தீங்கன்னா மணி இன் த பேங்க்குக்கு குவாலிஃபை ஆகிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் குவாலிஃபை பை வின் பண்ணதுக்கப்புறமா கூட கீழே சாமி சைன் கிடக்காரு, ஜே உசோ இருக்காரு, அவங்க கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீம் மெம்பர்ஸை சொல்ல அந்த நேரத்தில் சிஎம் பாங்குடைய தீம் மியூசிக் ஒலிக்குது. சிஎம் பாங்கை தூக்கி அடிச்சு முடிங்கன்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸ் பக்கம் போகிறாங்க. ஏன்னா என்ட்ரன்ஸ் சைடு தான் சிஎம் பாங் வருவாருன்னு சொல்லிட்டு. ஆனால் சிஎம் பாங் நேக்காக பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் சைடோட வந்து, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆடியன்ஸ் சைடோட தான் வரப்போகிறாரு. ஆடியன்ஸ் சைடோட வந்து அவருடைய ஜிடிஎஸ் ஃபினிஷரை seth Rollins க்கு போட்டுட்டு போயிட்டார் அவர் பாட்டுக்கு. ஸோ அதுக்கப்புறமா பிரான்சன் ரீட், பிரான் பிரேக்கர், பாலியமன் எல்லாருமே ரிங்குக்கு வந்து இவரை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி வந்தால் ஆல்ரெடி அடிபட்டு கிடக்கிறாரு. seth Rollins அடிபட்டு கிடக்கிறாரு. சிஎம் பங்க் ஆடியன்ஸ் சைட்லேருந்து எப்படி இருக்குது அப்படின்னு கெத்து காட்ட இன்றைக்கி ரா இதோட முடிச்சிருக்கிறாங்க. இந்த வாரம் ராவை பொறுத்த வரைக்கும் மணி இந்த பேங்க் குவாலிஃபை, அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங் சொல்லிட்டு நல்லா தான் கொண்டு போயிருக்கிறாங்க. அண்ட் இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக ராவை கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான raw review தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. And more videos subscribe to wrestling king Tamil.